இந்த நாட்டு கணக்கு பிள்ளை லட்சுமணன் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார்.
இந்த
இந்த குவாரிசி ஆலயத்திற்கு கிளம்புறேன்.
அவர்களும் எங்களை இங்கே காவல்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மரியாதை செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே உங்களை
கொண்டாடிடுவோம். நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி இருக்கிறோம். நன்றி.
இந்த விழாவினை சிறப்பிக்க உங்களை தவிர வேறு யாரும் உதவியாக இருக்க முடியாது. எனவே தயவு செய்து அவர் முதலில் மைக்கிலே சொல்ல மறந்து விட்டார். அதற்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த விழா சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த டாடா எடுப்பா.
தயவு செய்து ஆய்வாளர் அவர்கள் மேடைக்கு
ஏய், உன்ன சொல்றேன், யார் மேல இருக்கு? யாரா
உங்களுடைய பெயரை
வயசுக்கு மரியாதை அப்படியா?
உங்களுடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மஞ்சு விரட்டு.
ஆம்புலன்ஸ் ஏடியா
தயவு செய்து இன்ஸ்பெக்டர் சார் மேடைக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரே செகண்ட். அது TN 64 W 7 வண்டி போட்டாரு. அது எப்படி நீங்க வண்டி எடுத்துட்டு போறாங்க பாக்குறேன். என்ன நீ வந்து மாலு குதிரை
இந்த நாட்டு கணக்கு பிள்ளை லட்சுமணன் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார்.
இந்த
இந்த குவாரிசி ஆலயத்திற்கு கிளம்புறேன்.
டூ வீலர் ஓரமா போட்டு அவர் உள்ள கூட்டு போங்கப்பா. ஒரு ஆள் கூட்டு
அவர்களும் எங்களை இங்கே காவல்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மரியாதை செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே உங்களை
மாடு வருது பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்க. வண்டி எடுங்க, அது போலீஸ் போட்டு கோப்பு. வண்டி எடுங்கன்னா எடுங்க. வண்டியை போட்டோ எடுங்க. அவர் ஒரு நிமிஷம் சொல்ல போட்டோ எடுங்க. பிரபாட்ட வண்டியை போட்டோ. அது எமர்ஜென்சி போட்டு வச்சிருக்கேன். அதுவே வண்டியை போட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருந்தா தான். அந்த ஆல்டோ கார் போட்டுங்க. TN 45. எல்லாம் பின்னாடி மாடு வந்து கோயிலுக்கு பின்னாடி சேஃப்டியா நிக்கிறேன் பொம்பளை எல்லாம். எப்பா மெதுவா பாப்பா, ஆக்டிவா வண்டிக்காரா.
இல்லை இங்கே மேடைக்கு வருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் நமது இன்ஸ்பெக்டர் அவர்களும் திருக்கோஷ்டியூர் இன்ஸ்பெக்டர் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
டூ வீலர் போய் கேட்டியா? அது டூ வீலர் அந்த மஞ்சள் கலர் போட்டுங்க. அந்த ரெண்டு வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க. ஸ்ப்ளெண்டர் பிளஸ் நிக்குது அந்த வண்டிதான். அப்படியே ஆட்டோ அந்த பக்கம் வந்து நோட் பண்ணுங்க. மாடு வருது, மாடு சின்ன மாடு.
காவல்துறை அதிகாரி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு
கருப்பு மாடு கயிறு விட்டுரு, கட்டுப்பாடு கூடாது, கயிறு விட்டுரு.
ஏ பின்னாடி மாடு வருது, மாடு வருது.
காவல்துறை அவர்களை அன்போடு இங்கே அழைக்கின்றோம்.
இறக்கு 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 டக்குனு இறக்கு. ஹோண்டா ஐட்டம் டக்குனு போனேன். K35 T51 41.
அவர்களுக்கு இப்போது நாட்டின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. வருவாய் ஆய்வாளர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க.
விவோ அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
டாடா உள்ள வந்து அந்த யூனிஃபார்ம் போனவங்க வெளியேற்றி விடுங்க. யாருமே உள்ள இருக்க கூடாது, எல்லாம் வெளியே அனுப்பிடுங்க.
கால்நடை மருத்துவர் அவர்களுக்கு இப்போது மரியாதை செய்ய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சார்பாக அவர்களுக்கும் மரியாதை செய்வதற்காக மேடைக்கு மேலே நாங்கள் அழைக்கிறோம்.
மாடு வருது பின்னாடி, கோயிலுக்கு பின்னாடி மாடு வருது. நாலஞ்சு மாடு வருது, ஓரமா நிக்கிறேன். இருக்கிற மாடு கூட அதுலயே வருது, ஓரமா நிக்கிறேன். இந்த மெடிக்கல் டீம் முன்னாடி நிக்கிற பசங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லப்பா. அடுத்த ஓரமா இல்லைங்க. அப்படியே ஆம்புலன்ஸ் இருக்க இடம் இல்லாம நிக்கிறேன்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
டாடா பெருமாள் வண்டி நானே போறாடா. ஏய் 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 பெருமாள் வண்டி கூப்பிடுறாங்க, கூப்பிடுறாடா.
தம்பி யூனிஃபார்ம் வெளில போ தம்பி. டேய் வெளில போ, வெளில போ, வெளில போ, வெளில போங்கப்பா. கலெக்ஷன் பண்ணிட்டு தயவுசெய்து வெளியில போங்க எல்லாரும், தயவுசெய்து. தம்பி டேய் மொட்டை வெளில போ. யூனிஃபார்ம்ல தயவுசெய்து வெளியில போங்கப்பா. தம்பி தம்பி வெளியில போறீங்களா இல்ல காவல்துறை மூலமா உங்களை அழைச்சிட்டு போகணுமா? டேய் தம்பி யூனிஃபார்ம்ல வெளில போங்க, யூனிஃபார்ம்ல வெளில போங்க. இல்லாட்டி வண்டியில புடிச்சு கொண்டு வருவாங்க பாத்துங்க. வெளியில போயிருங்க தயவு செய்து. கேட்கிற மாதிரி இல்லையா?
அண்ணே வாரண்ணே, உள்ள வாங்கண்ணே. ஏனே
டாடா ஏஸ் தம்பி, ஏ டாடா ஏஸ் யாரு?
நீங்க உள்ள வாங்க.
7339 வண்டி அடியா இப்படி ஓரமா தனி மட்டும் போ. ஆம்புலன்ஸ் வரல, என்ன போய் வருவா போ. டிரைவர் யாரா? அண்ணா போக முடியா? வருவான், அங்க வருவான் போ. தமிழ கொடுத்துட்டு போப்பா. ஏய்
பொன்னாடை போத்தப்படுகிறது.
காயப்பட்டு விட ஒரு ஆள் உள்ள போ.
சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது. பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ரெண்டு கிராம உதவியாளர் அவர்கள், விவோ அவர்கள். தொழுவுக்கு பின்னாடி மாடு குத்தி விட்டது. 108 ஆம்புலன்ஸ் அங்கே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆம்புலன்ஸ் வருப்பா, ஓரமா இல்லை, ஆள் ஓரமா இல்லை. அந்த டாடா ஏஸ் பெரிய நாய் அங்கிட்ட திருப்பா. ஏய் வந்து கொடுக்குற திருப்பு வாங்கின வண்டி அங்கிட்ட திருப்பி போறேன். தொழுவுக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க.
ஒரு பாட்டு கீழே இருக்க
ஒரு ஆள் மட்டும் போனா போகலாம், 4 பேர் போனா சரியா வராது. கூட ஒரு ஆள் மட்டும் போகணும்.
கொஞ்சம்.
உள்ள உள்ள இருக்கிற ஆம்புலன்ஸ் வெளியே ஆட்டோக்கார 108 ஃப்ரீயா விடுவாங்க. டெக்னீஷியன் உள்ள போயிருக்காங்க. கொஞ்சம் மாத்தி போனேன் ஆம்புலன்ஸ் மாடு வீரர் தெரிய மாட்டேங்குது. இந்த ஓபிட்ட வேலையே இல்லாம போயிருங்க. தொழுவுல மெயின் கதவை திறந்து உள்ள மாடு குத்திக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வைக்காதீங்க. மெயின் கதவை திறங்க. தொழுவுல மெயின் கேட்ல வைக்கிறவரு
ஏ தம்பி, ஏ தம்பி, அந்த வச்சிருக்க
சார் அடுத்து அங்க கொண்டு வாப்பா. அதான் மாட்டுக்காரா ஒன்னாதான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. போலீஸ் ஓபிட்டே மெடிக்கல் டைம் ஒன்னா நிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது பண்ற பாக்குற வேலை எங்க கொண்டு போறாங்க? நடக்க முடியல. மஞ்சள் ஓரம் இல்லையா? அடுத்த ஆம்புலன்ஸ் போய் தம்பி.
வச்சிருங்கக்கா. எங்க வயசா இருக்கா
ஆம்புலன்ஸ் கொஞ்சம் டக்குனு கூப்பிடுங்க சார். காயம் பட்டவங்க ஒரு ஆள் போ, மற்ற ஆள் இல்லை. அதெல்லாம் நிப்பாட்டு. ஒரு ஊர்
கண்ணுக்குட்டினா போடுறே இல்லையா?
இந்த கொஞ்சம் ஆம்புலன்ஸ்.
இதுல தட்டிட்டு நிக்கிற மாடு அந்த கருப்பு கலரு இப்போ ஓடியா அந்த மாடு.
ஐஸ் வண்டி தான் வந்து ஓரமா போடணும். அந்த வேகனர் காரு திருப்பிடுங்க, இந்த பக்கம் போக முடியாது, ஆம்புலன்ஸ் அடுத்து நிக்குது. அந்த வர்ற வேகனர் காரு அந்த பக்கம் போயிருங்க.
ஏப்பா அந்த மாடு பிடிக்கிற கொஞ்சம் மாடு வர விட்டு
அது யாரு அந்த கருப்பு கலர் ஐஸ் வண்டி ஐஸ் வெளியே அந்த பக்கத்து வீட்டுக்காரா
போகுது. மாடு பிடிக்கிற வீரர்கள் விடுப்பா.
ஆம்புலன்ஸ் ஓடிடாங்க.
வழியில விட்டு நின்னுங்கப்பா. மாடு வந்தோடனே திரும்பி போயிருது. மாடை
கேரட்டு பீட்டு கார் எடுத்துருங்க.
மாடு அவுத்து விடுங்கப்பா.
இந்த தம்பி உள்ள விடுங்க. நான் போக மாட்டேன், ஓட்டு போட. அங்கிட்டு ஆம்புலன்ஸ் வர அங்கிட்டு குட்டை போயிருக்கு. அங்கிட்டு சார், இந்த TN 20 3463 ambulance ஒன்னாடி கொஞ்சம் எடுத்து போடுங்க சார். நீங்க நடுவில் போடுங்க, எந்த வண்டியும் உள்ள வர முடியல. இந்த ஆம்புலன்ஸ் செய்ய முடியாது, வாங்க சார். இந்த ஆம்புலன்ஸ் வந்து எடுத்து போடுங்க. 3463. அந்த வேலையாச்சு அந்த பக்கம் திருப்பி போயிடணும்.
ஏப்பா மாடு எதுக்கு எங்கிட்டி மாறி
ஆம்புலன்ஸ்.
கீழே இறங்குப்பா.
அண்ணே ரமேஷுக்கு போன் பண்ணுங்க. மாடு அந்த தோலோட மாடு நிக்குதான்னு கேளுங்க. தம்பி டேய்
அந்த ஐயா போடுற கண்டுபிடி உள்ள பிடிச்சிட்டு வர்றத. டேய் தம்பி, வண்டி அப்படி ஓரமா போடுற.
டேய் அவருதா.
ஊர் கலகப்புல கொஞ்சம் ஓபிக்கு வாங்க, போலீஸ் ஓபிக்கு. ஊர் கலகப்புல கொஞ்சம் ஓபிக்கு வாங்க, போலீஸ் ஓபிக்கு. அந்த லேடிஸை கூட்டு வாங்க, லேடிஸ் குத்திட்டு அந்த லேடிஸ் கூட்டு வாங்க, கூட்டம் இங்க கூட்டு வாங்க, ஓபி கூட்டு வாங்க, கூட்டம்.
மாடு பேரிகார்டுல இருந்து பிடிக்காத, கீழே இறங்கி மாடை பிடிங்க. மாடு பிடிக்காத.
ஏன் உள்ள கொண்டு போ, உள்ள கொண்டு.
சொல்றது புரியுதா புரியலையா?
பேரு கேட்டா அடுத்த மத்தால போப்பா சாப்பிட்டு
சட்டை கீழே இறங்குறீங்களா இல்லையா? பேரிகார்டை விட்டு கீழே இறங்குன்னு சொல்றோம்.
நம்ம டாடா இருக்கிற போலீஸ்லாம் அந்த கட்டுமாடு வண்டியில வச்சிருக்கவங்க அவங்க சொல்லுங்க. அவங்க என்ன வண்டியை போட்டோ எடுத்துருவாங்க, கேஸ் போடு.
இந்த ஊதா கலர்.
ஆம்புலன்ஸ் சொல்லிடுங்க, நிக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் சொல்லிடுங்க.
தம்பி அந்த பேரிகாட்டுல இருக்க இறங்க தம்பி.
ஏய், தொழுவ மறிக்காத தம்பி, தொழுவ மறிச்சு நிக்காத, வெளியில வர விட்டு பாட முடியுப்பா. போச்சா, திருப்பி உள்ள போயிருச்சா?
ஸ்ரீ ஆதினமலையினார் முத்துமுனியா கோயிலில்
108 ஆம்புலன்ஸ் தான் சாப்பாடு உள்ள இருக்கு ஓட்டில.
சாமி கும்பிட வேண்டியிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மெடிக்கல் டீம் கொடுத்துருக்காங்க, வாங்கிக்கோங்க. அது வேணாம், அப்படியே தள்ளு, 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 தள்ளு.
இன்று மாலை சரியாக 5 மணிக்கு ஸ்ரீ ஆதினமலையார் முத்துமுனியா கோயிலில் தீபாராதனை நடைபெற இருப்பதால் நாட்டார் நகரத்தார் கிராம பொதுமக்கள் எல்லோரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இன்று சரியாக 5 மணி அளவில் ஸ்ரீ ஆதினமலை முத்துமுனியாவில் தீபாராதனை நடைபெற இருப்பதால் நாட்டார் நகரத்தார் கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறார்கள்.
ஆம்புலன்ஸ் வரைக்கும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஃபயர் சர்வீஸ் அப்படியே தொழில் பின்னாடி வர.
கண்ரமாணிக்கம் நாட்டு மஞ்சுவிரட்டை மிக சிறப்பாக நடத்த உறுதுணையாக இருந்த மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KR Periyappan அவர்களுக்கும் கண்டரமாணிக்கம் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நாட்டாளர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு 3 வருடங்களாக தொடர்ந்து
கூட ஒரு.